ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Fundamental Duties, அடிப்படை கடமைகள் பற்றின TNPSC previous year questions இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2019லேருந்து 24 வரைக்கும் இருக்கக்கூடிய கேள்விகள் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இது புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th சிவிக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கும், 12th பாலிட்டியில் ஃபஸ்ட் யூனிட்டில் Fundamental Duties பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? Which part of the Indian Constitution deals with the fundamental duties அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் 4A. So இந்த கொஷின் வந்து நிறைய டைம் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? எந்த ஆர்டிக்கல்னு கேட்குறாங்க. முன்ன பார்ட் கேட்டாங்க, இப்போ வந்து எந்த ஆர்டிக்கல் அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்டிக்கல் 51A. So கான்ஸ்டியூஷனோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா Fundamental Duties அப்படிங்கிற சாப்டரே இருக்காது. ஸோ அதை வந்து சட்டத்திருத்தத்தின் மூலமாக தான், அமெண்ட்மெண்ட் மூலமாக தான் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. 42nd amendment மூலமாக 10 அடிப்படை கடமைகள் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த 42nd அமெண்ட்மெண்ட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குன்னு தனியாக பார்ட் 4A வந்து ஆட் பண்ணாங்க. ஆர்டிக்கல் ஒரே ஒரு ஆர்டிக்கல் மட்டும் 51A அப்படிங்கிறதுலையே எல்லா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸும் வந்துடும். 51Aன்ற ஒரே ஒரு பிரிவை மட்டும் சேர்த்துருப்பாங்க. அடுத்ததாக அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழுவினை குறிப்பிடுக. Name the committee that was appointed to make recommendations about fundamental duties அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி. ஸோ ஆக்சுவலி இது Fundamental Duties ஆட் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வந்ததில்லை. எமர்ஜென்சி பீரியட் அப்போது கான்ஸ்டியூஷனில் ஏதாவது கொண்டு வரணுமா அப்படின்னு சொல்லி அமைக்கப்பட்ட குழு தான் இது. ஸோ அவங்க தான் வந்து இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸுன்ற ஒரு சாப்டரை இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணதே ஸ்வரன் சிங் கமிட்டி தான். ஸோ இந்த கொஷினும் ரிப்பீட் ஆகிருக்கும். ஸோ இந்த கமிட்டி எப்போ வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1976. அடுத்ததாக எந்த திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமைகளில் அடிப்படை கடமைகள், இங்கிலீஷ் கொஷின்ஸும் வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம். ஸோ 42nd amendment மூலமாக தான் Fundamental Duties வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து புக்கில் இருக்கும். 1976 மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா குடிமக்களின் பொறுப்புகள் சிலவற்றை சேர்த்தது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக அடிப்படை கடமைகள் குறித்த கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவை அப்படின்றாங்க. முதல்ல அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி 51Aயில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ ஆர்டிகல் 51A தான் Fundamental Duties அப்படிங்கிறத முன்ன பார்த்தோம். ஸோ அது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது 11வது அடிப்படை கடமையை 86வது திருத்த சட்டம் 2002 பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. ஸோ அதுவும் வந்து கரெக்ட் தான். ஸோ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க 51AKன்ற பிரிவில் வந்து 11வது அடிப்படை கடமையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அனைவருக்கும் வந்து கல்வி பெறும் வாய்ப்பினை வந்து பெற்றோர்கள் வந்து ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறத வந்து அடிப்படை கடமையாக கொண்டு வந்திருப்பாங்க. 11வது அடிப்படை கடமை. ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்ட்டு இருக்காங்க. அடிப்படை கடமை தான். ஸோ சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். ஸோ இதில் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் செகண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துகள் எந்த சட்ட திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன? ஸோ வந்து 42nd amendment 1, 86th amendment வந்து 2. ஸோ 42nd amendment பார்த்திங்க அப்படின்னா 10 அடிப்படை கடமைகள். 11வது அடிப்படை கடமை நம்ம இப்போ தான் பார்த்தோம், 86th amendment 2002ல் கொண்டு வந்தது. ஸோ இந்த ரெண்டு அமெண்ட்மெண்ட்டுமே வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை கான்ஸ்டியூஷனில் ஆட் பண்ணது தான். ஸோ வந்து ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும். அடுத்ததாக அடிப்படை கடமைகளை அமல்படுத்த எடுத்துக்கொள்ளப்பட்ட அடிப்படையான கொள்கையானது. The basic principles adopted the enforcement of fundamental duties are என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஷின் எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரில, புக்கில் இல்லை. இதில் கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தான் கொடுத்துருக்காங்க. Sustainable development, precautionary principle, polluter pays principle அப்படிங்கிற மூணுமே தான் வந்து பேசிக் பிரின்சிபல்ஸாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சட்டப்பிரிவு 51AH வகுத்துரைப்பது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே இருக்கிற 4 ஆப்ஷனுமே Fundamental Duties தான். ஸோ அது எந்த ஆர்டரில் வரும், ஹெச் என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். Fundamental Duties என்னென்னன்றதை படிக்கிறோம், அந்த ஆர்டர் வைஸாக ஞாபகம் வச்சுக்கிறதும் முக்கியமானது. ஸோ ஹெச் என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா சயின்டிஃபிக் டெம்பரை டெவலப் பண்ணுறது தான். To develop the scientific temper, humanism and the spirit of inquiry and reform. அறிவியல் ஆழ்ந்த உளப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வளர்த்தல் அப்படிங்கிறது தான். ஸோ Fundamental Duties எடுத்துட்டிங்க அப்படின்னா 51Aல A to K வரைக்கும் உங்களுக்கு Fundamental Duties 11 அடிப்படை கடமைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஒவ்வொன்றும் எந்தெந்த ஆர்டரில் வருது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஹெச் பார்த்தீங்க அப்படின்னா டு டெவலப் சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அறிவியல் மனநிலையின் வளர்ச்சி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? அதே கொஷின் தான். சயின்டிஃபிக் டெம்பர் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் எதில் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆர்டிகல் 51AH அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதனால் 51Aன்றதுனால நம்ம இந்த ஆப்ஷன் ஈஸியாக போயிட முடியும். இதுவே 51A ஏவா பியா சியா அந்த மாதிரியும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 51AH அப்படிங்கிறது தான். அடுத்ததான் அறிவியல் மனநிலை சயின்டிஃபிக் டெம்பர் பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்ன ஆர்டிக்கல் அப்படின்னு கேட்குறாங்க. Article 51A. So இந்த சயின்டிஃபிக் டெம்பர் வச்சு நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க.
இந்த ஒவ்வொரு ஃபண்டமெண்டல் டியூட்டியுமே முக்கியமானது தான். ஸோ அதை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததான் 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002 படி 51 AKயில் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ இது 86வது அமெண்ட்மெண்ட் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தெரியும், 14 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிக்கிறது தான் 11வது அடிப்படை கடமை அப்படிங்கிறது. 51 AK அப்படின்னு தனியாகவும் கேட்கலாம். ஸோ அது வந்து எல்லாமே வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக அடிப்படை கடமைகள் பற்றி கூற்றுகளை கருதுக, தவறான கூற்றினை கண்டறிக அப்படின்னு இருக்காங்க. ஸோ முதல்ல வரிகளை செலுத்துதல், பேயிங் டேக்ஸஸ் அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் டியூட்டி கிடையாது. ஆக்சுவலி ஸ்வரன் சிங் கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும். அதில் பேயிங் டேக்ஸஸும் அவங்க வந்து ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டியாக ஆட் பண்ணணும்னு சொல்லி தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த அடிப்படை கடமைகளை மீறுறவங்களுக்கு தண்டனை வழங்கணும், பெனால்ட்டி கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டங்கள் இருந்தது அப்படின்னா அது எந்த கோர்ட்டுமே வந்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் இருந்திருக்கும். வரிகளை செலுத்துதல் அப்படிங்கிறது வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டி கிடையாது. ரெண்டாவது சேஃப்கார்டிங் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, பொது சொத்துக்களை பாதுகாத்தல் அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். இந்தியாவின் வளமான பாரம்பரியத்தை பேணி காத்தல், preserving the rich heritage of the country அப்படிங்கிறதும் ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். தேர்தல்களில் வாக்களித்தல், casting the vote in the elections அப்படிங்கிறதும் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் கிடையாது. ஸோ இதில் தவறான கூற்றினை காண்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ பேயிங் டேக்ஸஸ் ஃபஸ்ட்டும், காஸ்டிங் ஓட் தேர்தல்களில் வாக்களித்தல் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் வந்து இன்கரெக்ட். அடுத்ததாக அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எவை தவறானவை அப்படின்றாங்க. இந்திய அரசியல் சாசனத்தின் 10 அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது. இப்போ தான் சொன்னோம், அவங்க நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க. அது ஆனால் அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ்லேருந்து 8 ரெக்கமெண்டேஷன்ஸ் தான் எடுத்துக்கிட்டாங்க. மத்திய அரசு 2 ஆட் பண்ணி 10 அடிப்படை கடமைகளை சேர்த்தாங்க. ஸோ அதனால் ஸ்வரன் சிங் கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படின்னா 8, 10 வராது. இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகள் கருத்து சோவியத் நாட்டிலிருந்து பெறப்பட்டது. அதுவும் வந்து கரெக்டு தான். ஸோ சோவியத் ரஷ்யாவிலேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் அடிப்படை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து ஆட் பண்ணாங்க. அடுத்ததாக அடிப்படை கடமைகளை 42வது திருத்தல் சட்டம் அறிமுகப்படுத்தியது. அதுவும் வந்து கரெக்டு தான். அவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. They are enforceable by law அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ஃபோர்ஸபிள் பை லா தான், பட் அது யார் கொண்டு வரா அப்படிங்கிறது முக்கியமானது. நாடாளுமன்றத்தில் லெஜிஸ்லேஷன் மூலமாக, பார்லிமெண்ட் லெஜிஸ்லேஷன் மூலமாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா they are enforceable தான். பட் வந்து கோர்ட் கொண்டு வராங்க அப்படின்னா அது என்ஃபோர்ஸபிள் கிடையாது.
ஸோ இதில் வந்து தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது தான். அடுத்ததாக அடிப்படை கடமைகள் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். நாடாளுமன்றம் சட்டத்தின் மூலம் இதை அமல்படுத்த முடியாது, அமல்படுத்த முடியும். Parliament can enforce it by legislation தான், கெனாட் இல்லை. ஸோ நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக அடிப்படை கடமைகளை அமல்படுத்த முடியும். ரெண்டாவது, இது இந்திய குடிமக்களுக்கே பொருந்தும் அப்படிங்கிறது. ஆமாம், இது வந்து it's applicable only to Indian citizens. அனைத்து அடிப்படை கடமைகளுமே ஒழுக்க நெறிகளையோ அல்லது குடிமை கடமைகளையோ அடிப்படையாக கொண்டவை அப்படிங்கிறதும் கரெக்டு தான். அரசுக்கு வரிகளை செலுத்துவதும் ஒரு அடிப்படை கடமை அப்படிங்கிறது முன்னையே பார்த்தோம். ஸோ இதில் சரியானது அப்படின்னா செகண்டும் தேர்டும், தப்பானது வந்து ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும். அடுத்ததான் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் குறித்து வரும் சரியான கூற்றுகள் யாவை அப்படின்றாங்க. முதல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதிலிருந்து அடிப்படை கடமை ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. ஸோ இந்தியானோட கான்ஸ்டியூஷனில் ஸ்டார்டிங்கில் அடிப்படை கடமை Fundamental Duties கிடையாது. ஸோ அது வந்து அமெண்ட்மெண்ட் மூலமாக கொண்டு வந்தது தான் 1976இல். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தவறானது. அடிப்படை கடமை இந்திய குடிமகனுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். தேர்டு, ஸ்வரன் சிங் குழு மூலம் அடிப்படை கடமைகளை ஒரு பகுதியாக அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறதும் கரெக்டு தான். ஃபோர்த்து, நீதி பேராணைகள் மூலம் அடிப்படை கடமைகளை நிலைநாட்ட முடியும். Fundamental duties can be enforced through writ jurisdiction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முன்னே சொன்னது தான், கோர்ட் மூலமாக வந்து இதை வந்து கொண்டு வர முடியாது. அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸை கொண்டு வர மாதிரி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து கோர்ட் கொண்டு வர முடியாது. பார்லிமெண்ட் லெஜிஸ்லேஷன் மூலமாக தான் லா வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இதில் கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்டும் தேர்டும். அடுத்ததான் அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை சரி அப்படின்னு இருக்காங்க. முதல்ல, உரிமைகளை அனுபவிக்கின்ற குடிமக்களுக்கு அவர்களின் கடமைகள் பற்றிய நினைவூட்டலாக இது அமைந்துள்ளது. அது வந்து கரெக்டு தான். ஸோ இங்கே இருக்கிற நாலுமே கரெக்டு தான். இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் Fundamental Duties அப்படின்னு சொல்லி லக்ஷ்மிகாந்த் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, தேச விரோதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது அமைந்துள்ளது. குடிமக்களுக்கு ஊக்கத்தின் ஆதாரமாகவும் அவர்களிடம் ஒழுங்கை மேம்படுத்துமாறும் இது அமைந்துள்ளது. சட்டத்தின் மூலம் நிலைநாட்டக்கூடியது. இது எல்லாமே வந்து கரெக்டானது தான். அடுத்ததாக அடிப்படை கடமைகள் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் எது எவை உண்மையானவை அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ மத, மொழி, பிராந்திய அல்லது பிரிவு வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட இந்திய மக்கள் மத்தியில் நல்லிணக்கம், பொதுவான சகோதரத்துவத்தை ஊக்குவித்தல், பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் பழக்கங்களை கைவிடுதல். இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம், விசாரணை, சீர்திருத்த உணர்வு ஆகியவற்றை வளர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறதும் ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். மூணாவது, நாடுகளுக்கிடையான நியாயமான மற்றும் கௌரவமான உறவுகளை பேணுதல், maintain just and honourable relations between nation அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா டிபிஎஸ்பி ஆர்டிகல் 51ல் வரும். இது வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டி கிடையாது. ஸோ இதில் கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் செகண்டும்.
அடுத்ததான் அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தப்பட தக்கவை. Fundamental duties are enforceable by law அப்படிங்கிறது முன்னையே நிறைய இதில் பார்த்தோம். ஸோ அது வந்து கரெக்டு தான். அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகின்றன அப்படிங்கிறதும் கரெக்டு தான். அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை, பல குடியியல் சார்ந்த கடமைகள். Some of the fundamental duties are moral duties while others are civic duties. இதுவும் வந்து கரெக்டு தான். ஒரு சிலது பார்த்தீங்க, இப்போ சுதந்திர போராட்டத்துக்கு தூண்டுகோலாக இருந்த உயரிய நோக்கங்கள்லாம் போற்றி வளர்க்கணும்னு சொல்லி ரெண்டாவது அடிப்படை கடமை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா மாரல் டியூட்டி. இதுவே வந்து constitution, national flag, national anthem இதெல்லாம் வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிவிக் டியூட்டியில் வரும். ஸோ இங்கே இருக்கிற மூணு ஆப்ஷனுமே வந்து கரெக்டு தான். ஆனால் ஆன்சர் கீழே பார்த்தீங்கன்னா செகண்டும் தேர்டும் தான் கரெக்ட் அப்படின்னு இருப்பாங்க. Fundamental duties are enforceable by law தான். ஸோ அதுவும் கரெக்டு தான். அடுத்ததாக அடிப்படை கடமைகளை பற்றிய பின்வரும் சொற்றொடர்களில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல 6லேருந்து 16 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுத்தல், அதுவும் வந்து கரெக்டு தான். பொது சொத்துக்களை பாதுகாத்தல் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்துக்கொள்ளல், இது மூணுமே வந்து அடிப்படை கடமைகள் தான். அடுத்ததாக கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். To develop scientific temper fundamental duty தான். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாக்கிறதும் ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். அரசமைப்பிற்கு கீழ்ப்படிந்து அதற்கு மரியாதை அளித்தல் அப்படிங்கிறதும் ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். இதில் வராதது அப்படின்னு பார்த்தோம்னா பொது தேர்தல்களில் வாக்களித்தல், to vote in public elections அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் டியூட்டி கிடையாது. அடுத்ததாக கீழ்கண்டவற்றுள் எது ஒரு குடிமகனின் கடமை அல்ல அப்படின்ட்டு இருக்காங்க. கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும், to do compulsory military service அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரியாக மிலிட்டரி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. தேவைப்படும் போது நம்மளே ஒரு கடமையாக நினச்சி போய் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ மற்ற ஆப்ஷன் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த அம்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்தறியும் வேட்கை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் தான். ஸோ இந்த சயின்டிஃபிக் டெம்பர் வச்சு நிறைய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்ததாக அடிப்படை கடமைகள் மீதான வர்மா கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1999. இதே கொஷின் ரிப்பீட் ஆயிருக்கும். குடிமக்களின் அடிப்படை கடமைகள் தொடர்பான வர்மா குழுவின் அறிக்கை ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. 1999 தான். அதாவது அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைகளை திருத்தம் மூலமாக கொண்டு வந்தாங்க இல்லையா, அப்போவே வந்து நிறைய எதிர்ப்புகள்லாம் கிளம்பியிருக்கும். இது வந்து தேவையில்லாத ஒன்று, இதை எதுக்கு வந்து கொண்டு வரீங்க, ஏற்கனவே வந்து இந்த மாதிரி இது நிறைய சட்டங்கள் வந்து அரசியலமைப்பில் இருக்குது, இது தேவையில்லாதது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது தொடர்ந்து 1999 தான் வாஜ்பாய் அரசு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, வர்மா தலைமையிலான ஒரு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படை கடமைகளை வந்து எப்படி செயல்படுத்தணும், ப்ளஸ் அடிப்படை கடமைகள் ரிலேட்டடாக ஏற்கனவே ஆர்டிகல்ஸ் வந்து இருக்கா, சட்டங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பில் இருக்கா அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கமிட்டியும் வந்து 1999லேயே அவங்களோட ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நிறைய ரிப்போர்ட் எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி என்னென்ன சட்டங்கள் வந்து ஏற்கனவே இதை பிரதிபலிக்கிற மாதிரியே, அடிப்படை கடமைகளை பிரதிபலிக்கிற மாதிரியே என்னென்ன சட்டங்கள் இருக்குது அப்படின்ற ரிப்போர்ட்டையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இருக்கிற எல்லா சட்டங்களுமே வந்து அடிப்படை கடமையை சேர்க்கறதுக்கு முன்னாடியே வந்த சட்டங்கள் தான். ஸோ இது எல்லாமே வந்து அடிப்படை கடமைகள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சட்டங்கள் தான். ஒன்றே ஒன்று ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் மட்டும் 1980ல் கொண்டு வந்தாங்க. அதாவது அடிப்படை கடமை சேர்த்ததுக்கு அப்புறமா கொண்டு வந்தாங்க. மீதி எல்லாமே ஏற்கனவே இருந்தது தான். ஸோ இந்த சட்டங்கள் மூலமாக வந்து இதை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வர்மா கமிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி சொன்னது தான் இந்த ரிப்போர்ட்டு. அடுத்ததாக கீழ்காணும் ஜோடிகளில் சரியாக பொருந்தி உள்ளதை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு இருக்காங்க. முதல்ல பிரியாம்பிள் அப்படிங்கிறது முகவுரை அப்படின்றது அரசியலமைப்பு சட்டத்தையோட ஒரு பகுதி தான், not part of the constitution அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறானது. ரெண்டாவது DPSP, duty of the state, அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் பார்த்திங்க அப்படின்னா அரசோட கடமைகள் தான், அது கரெக்டாக இருக்குது. Fundamental Duties அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது duty of citizen, duty of the parliament அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா குடிமக்களோட உரிமைகள்னு வரும். ஸோ அதுவும் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா second one DPSP, duty of the state அப்படிங்கிறது. அடுத்ததாக கீழ்கண்டவற்றில் அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராம் சரண் வழக்கு. ஸோ இந்த கேஸ் பற்றி எனக்கு எதுவும் தெரியல. ஸோ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸோட ரிலேட்டட் கேசஸ்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா ரங்கநாத் மிஸ்ரா கேஸ் இருக்கும், எய்ம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேஸ் இருக்கும், MC Mehta, அப்புறம் அருணா ராய் கேஸ், இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது. ராம் சரண் கேஸ் அப்படிங்கிறது என்ன கேஸ்ன்னு தெரில. மற்ற ஆப்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேசவானந்த பாரதி வழக்கு, கோலக்நாத் வழக்கு, மினர்வா மில்ஸ் வழக்கு, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கூட வரும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ப்ளஸ் DPSP அதோட சேர்ந்து வரும். Fundamental Duties கூட வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறது ராம் சரண் கேஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.